அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆவணி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவானானவர் சிம்ம ராசியில சஞ்சரிக்கும் போதுல ஏற்படும் மாற்றங்களை பத்தி பேசுறது தான் ஆவணி மாத பலன்கள். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல எந்தெந்த கிரகங்கள் இந்த மாதத்துல கோச்சார ரீதியா இருக்கு, எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். சூரிய பகவானானவர் சிம்மத்திலையும் அதே சிம்மத்துல கேது பகவானும் இருக்கார். அதே மாதிரி செவ்வாய் பகவானானவர் கன்னி ராசியில இருக்கார். ராகு பகவானானவர் கும்ப ராசியில இருக்கார். அதே மாதிரி சனி பகவானானவர் மீன ராசியில இருக்கார். குரு பகவான் ராசிக்கு சிம்மத்துக்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில இருக்கார். புதன் பகவான் சொல்லப்படுறவர் கடகத்துலதான் இருக்கார். ஆவணி மாதம் 14ஆம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு வர்றார். ஸோ இவர் ஒருத்தர் பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி சுக்கிர பகவானானவர் ஆடி 29, அதாவது ஆவணி வரத்துக்கு முன்னாடியே சுக்கிரன் கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் வரும்போதுல என்னென்ன மாதிரியான 12 ராசிகளுக்கும் நடக்கும். அதாவது 3 கிரகங்கள் தான் இந்த நேரத்துல பெயர்ச்சி ஆகிறார். சூரியன், புதன், சுக்கிரன். அதாவது இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதும் பெயர்ச்சியாகி அதே இடத்துல நிற்கிற கிரகங்கள் பார்க்கும்போது அந்த கிரகங்கள் எந்தெந்த மாதிரியான மாற்றங்களையும் நல்ல பலன்களையும் தரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவான விஷயங்களை பத்தி பேசுவோம். சூரியன் கேதுவோட இணைந்து சிம்மத்துல இருக்கார் அப்படின்னா இது என்ன மாதிரியான அமைப்புகள்னா அரசியல் ரீதியா மிகப்பெரிய பாதிப்புகளை நிகழ்த்தும். கண்டிப்பா அது மத்திய அரசாங்க ரீதியாவோ மாநில அரசாங்க ரீதியாவோ ஏதோ ஒரு பெரிய பேசும் பொருளாக மாற்றப்படும். அரசு அதாவது கட்சியே பிளவுபடலாம். ஏதாவது ஒரு கட்சியே பிளவுபட்டு ஆளுங்கட்சியா இருக்கலாம், எதிர்கட்சியா இருக்கலாம், பிளவினால் ஒரு ப்ராப்ளம் வருது, திரும்பவும் ரீஎலெக்ஷன் வருது, இந்த மாதிரி கூட வரலாம். காரணம் என்ன, சூரியன் ஆட்சி நிலை. ஆட்சி நிலையில சூரியன் இருக்கும் போதுல நான் தான் அதிகாரமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப அதிகாரம் பண்ணணும்னு நினைக்கும் போதுல எல்லாமே பிளவுங்கிறது யதார்த்தம் தான். ஸோ இந்த அமைப்பும் அதே மாதிரி நாட்டின் பாதுகாப்பு செவ்வாய்க்கு கன்னியில இருக்கிறது பாதுகாப்பற்ற தன்மையை கொடுக்கும். சனியோட பார்வையில இருக்கு. அப்போ காவல்துறை ரிலேட்டடாகவும் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நிறைய பாதிக்கப்படும். நெருப்பினால் பாதிப்புகள் ஏற்படும். சுத்தி இருக்கிற சூழ்நிலையில நெருப்பினால் பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதான் சொல்லலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் உலக ரீதியாவே கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். துளாராசி என்பர்களே, ராசிக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிர பகவானின் சஞ்சாரம், ராசிக்கு 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்று கேதுவோட இணைகிறாங்கிறது தான் உங்களுக்கு அருமையான பிளஸ்ஸான விஷயங்கள். தொழிலை பத்தி மட்டுமே உங்களோட சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்கும். எந்நேரமும் தொழில் கூட்டாளிகளோட பழக்கம் எப்படி இருக்காங்க, தொழில் பார்ட்னர்ஸ்லாம் நல்ல முறையில் நமக்கு பண்ணி கொடுப்பாங்களா, இல்லை இழப்பீடு எதுவும் வருதா, ஏமாத்த போறாங்களா அப்படிங்கிறது தான் யோசனையா இருக்கும். இல்லை அதிகபட்சம் ஏமாற்றத்தை பற்றி தான் அதிகமாக யோசிப்பீங்க. காரணம் என்ன, லாபாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் கேதுவோட இணைகிறார். அப்படிங்கும் முதல்ல யாரும் உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்களா, இல்லை உங்களை யாராவது இதுல பணம் போட்டா பெரிய ஆளாயிரலாம், அதுல பணம் போட்டா பெரிய ஆளாயிரலாம் அப்படின்னு நம்பகமான வார்த்தைகளை பேசுறாங்களா, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நம்பகமான வார்த்தைகளை பேசுறாங்களா அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இந்த நேரத்துல சூழ்நிலை வருமே ஒழிய, அதாவது சிந்தனை பூரா இதை பத்தி தான் இருக்குமே ஒழிய வேற எதை பத்தி இருக்காது. தொழில்ல நம்பகமான வார்த்தைகளை பேசி இதுல முதலீடு பண்ணுங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதை நீங்க செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்துல இருப்பீங்கிறது தான் உண்மை. ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவானால சிறு சிறு பாதிப்புகள் இந்த நேரத்துல வரும். அப்ப என்ன ஆகும்? தந்தையால் இந்த நேரத்துல பாதிப்பு ஏற்படலாம். இல்ல பிறருக்கு ஆலோசனை செல்வதனால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம். பிறருக்கு உதவிகள் பண்றது, இப்ப தான தர்மம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது பண்றதுனால உங்களுக்கு ஒரு சில பாதிப்புகள் வரலாம். இல்லாட்டி அதனாலே ஒரு பிரச்சனை வரலாம். அந்த மாதிரி அமைப்புகள். இல்லாட்டி அதனாலே கடன் வாங்குற சூழ்நிலை வரலாம். பிறரோட வாழ்க்கைக்கு நீங்க உதவி பண்றேங்கிற பேர்ல ஜாமீன் போடுறது இதுதான். அவங்க வந்து ஒரு அமௌண்ட் கேட்கறாங்க, யாராவது கரெக்டான பார்ட்டி கூட்டிட்டு வாங்க, நீங்க ஜாமீன் போடுவீங்க. இதனால் நீங்க கடன்காரனா மாறுற சூழ்நிலை ஏற்படும். யாருக்கும் இந்த நேரத்துல ஜாமீன் போட வேண்டாம். ஜாமீன் போட்டீங்கன்னா பாதிப்புக்குள்ளாகும். சகோதர ஒற்றுமை எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அதே மாதிரி சுத்தி இருக்கிற சூழ்நிலைகள்ல பாதிப்பு வரும். கொழுப்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருக்கிறவர்கள், கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கிறவங்க இந்த நேரத்துல இதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும், இதயம் பாதிப்பும் வராது, உடல் வெயிட் அதிகமாகும், கொழுப்பு அதிகமா உங்களுக்கு பாதிப்பு இருக்குங்கிறது உண்மை. அதாவது கொழுப்பு அதிகம் ஆகிறதுனால இதயம் சம்பந்த பாதிப்பு வரும். ஏன்னா சூரியன் கேது கொழுப்பு அதிகம் முதல்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். ஸோ கொஞ்சம் கவனமா இருக்கிறது, உடலை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? அதே மாதிரி வயிறு உப்பிசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, செரிமானம் ஆகாத பிரச்சனை, செரிமானம் கூட இல்லை, அது கூட அந்த அளவுக்கு வராது. ஸோ ஓவர் வெயிட் கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்கள் ஓவர் வெயிட்டால உங்களுக்கு ஒரு பாதிப்பு வருதுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி ஆலோசனை, பிறர் ஆலோசனை சொன்னாலும் நீங்க கேட்க வேண்டாம், நீங்களும் யாரோட ஆலோசனையும் கேட்க வேண்டாம். காரணம் என்னன்னா சூரியன் கேது இணைவு வந்து யாருக்குமே உங்களுக்கு அட்வைஸ் பண்றது வரும், ஆனா அதை நீங்க செய்ய வேண்டாம். ஆனா அடுத்தவங்க அட்வைசஸ் கேட்க வேண்டாம். ஏன்னா சூரியன் கேது இணைவு உங்களுக்கு அடுத்தவங்க அட்வைஸை கேட்கறனால தான் எல்லா பாதிப்புகளையும் உருவாக்குற மாதிரி உள்ள தன்மையில கொடுக்கும். அதே மாதிரி திருமணமாகி வாழ்க்கை இழந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில், அதாவது இப்ப ரீசெண்டாக தான் செவ்வாய்க்கு அதை இணைஞ்சிச்சு. இந்த இடைப்பட்ட காலத்துல யார் யார் வாழ்க்கையில எந்தெந்த மாதிரியான சூழ்நிலைகள் நடந்துச்சுன்னு தெரியாது. பிரிவினையா இருந்து திரும்பவும் சேர்றதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறவங்க இந்த நேரத்துல சேர்ந்துருவீங்க. ஒருவேளை பிரிவினையாகி திரும்பவும் சேரவே முடியாத அளவுக்கு சூழ்நிலையில மாற்றப்பட்டவங்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு ஏதாவது கிடைக்கும். காரணம் என்னன்னா சூரியன் கேது இணைவு, அதாவது ஆல்ரெடி வாழ்க்கையில ஏமாந்தவங்களுக்கு நீங்க வாழ்க்கையை கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள், அதாவது நீங்க ஒரு தன்னலமற்ற தியாகி அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்வை உங்க மேல போற்றப்படணும். அப்படி போத்தணும்னா என்ன, நீங்க கொஞ்சம் ஏமாந்தத்தனமா போறதுனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். மற்றபடி லாபத்துக்கு எந்த குறையும் இல்லை, எல்லாம் அற்புதமா பலன்கள் இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு மேல அரசு அதிகாரிகளாக இருக்கும் பட்சத்தில் அரசாங்கத்துக்கு தெரியாத ஏதாவது ஒரு வேலையை பார்க்கணும், ரெண்டாம் நம்பர் ஏதாவது ஒரு வேலையை பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தோணும். வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் லாபம், அதாவது வெகுஜன தொடர்புல இருப்பாங்க. அதாவது அதிகமான மக்கள் இப்ப சிட் ஃபண்ட்ஸ், உதாரணத்துக்கு சிட் ஃபண்ட்ஸ் நடத்துறவங்க, பெரிய லெவல்ல ஃபைனான்ஸ் பண்றவங்க, இவங்கெல்லாம் கோர்ட்டுக்கு போயிட்டு வரணும், தொழிலாள கோர்ட்டுக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். அதே மாதிரி கோயில் இடம் சம்பந்தப்பட்ட அறநிலையத்துறை அதிகாரியாகவோ இல்லை அறங்காவலராகவோ இருப்பவர்கள் கோயில் நிலத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களால உங்களை கோர்ட்டுக்கு இழுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம் இந்த காலகட்டத்துல. காரணம் என்னன்னா சூரியன் கேது பூமி கோயில்ல பூமி சம்பந்தப்பட்ட, ஆனா அஞ்சாம் பாவத்தை சூரியன் கேது பாக்குது. ஸோ அந்த அமைப்பால கோயில் சம்பந்தப்பட்ட நிலங்களால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா 5க்கு 4ஆம் இடம் தான் உங்களுக்கு 8ஆம் இடம். ஸோ அந்த கோர்ட்டுக்கு போறோம் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதுனாலே கோயில்ல இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது, அதுக்கு நீங்க தான் இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி கோயில்ல இந்த நேரத்துல கெடா பூசை போடுறவங்களும் நீங்க தான். காரணம் என்னன்னா 8ஆம் இடங்கிறது மாற்றத்தை தரக்கூடியது, அழிவை தரக்கூடியது. ஸோ ஏதோ ஒரு உயிரை பலியிடணும் அப்படிங்கிற ஒரு தன்மை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி அமைப்புலையும் நீங்க வர்றவங்களாவும் இருக்கீங்க. ஸோ எல்லாமே பாசிட்டிவ் தானே ஒழிய நெகட்டிவ்க்கு வேலையில. ஆனா யாரை நம்புறதுங்கிறதுல கொஞ்சம் கவனமா இருங்க. யாருக்கு ஜாமீன் போடுறாங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் குழந்தைகளுக்கு இந்த நேரத்துல படிப்பு கொஞ்சம் பாதிக்கும். காரணம் என்ன, சனி செவ்வாயோட சேர்க்கை. விளையாட்டுலதான் புத்தி அதிகமா இருக்குமே ஒழிய படிப்புல புத்தி போகவே போகாது. படிப்பை பத்தியே சிந்தனை பண்ண மாட்டீங்க. ஸோ படிப்புல கொஞ்சம் அக்கறை எடுத்து கவனமா எடுத்து பண்ணீங்கன்னா படிக்கலாம். ஆனா விளையாட்டுல சூப்பரா இருக்கும், எந்த குறையும் இருக்காது. ஃபர்ஸ்ட் ஸ்போர்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட்னு பேர் ப்ரைஸே வாங்கிட்டு வருவீங்க, ஜெயிச்சு வாங்கிட்டு வருவீங்க எல்லாத்தையும். ஸோ இந்த அமைப்பு உங்களுக்கு நல்லா இருக்குங்கிறத சொல்லலாம் குழந்தைகளுக்கு. அதே மாதிரி கல்லூரி மாணவர்களுக்கு இந்த நேரத்துல படிப்புல கொஞ்சம் படிக்கிற இடத்துல கொஞ்சம் வயசு கோளாறு பிரச்சனை வரும். ஸோ அந்த பாதிப்புகள்லாம் நீங்க கொஞ்சம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஹார்மோன் செய்யற சேட்டை தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கண்ட்ரோலா இருந்தீங்கன்னா லைஃப் நல்லா இருக்குங்கிறத சொல்றேன். சரிங்களா? அது இல்லாம திருமணம் சார்ந்த அமைப்பை பொறுத்தவரையும் உங்களுக்கு இந்த நேரத்துல திருமண அமைப்பு நல்லாவே கைகூடி வரும், எந்த பாதிப்பும் இல்லை. திருமண வயதினை அடைந்தவர்களுக்கு திருமணம் இந்த நேரத்துல தாராளமா செய்யலாம், அதுல ஒரு பாதிப்பும் இல்லை. 7ஆம் இடத்து அதிபதியை சனி பகவான் பார்க்கிறாருன்னா நீங்க யோசிக்க வேண்டாம். ஏன்னா சுப செலவுகள் திருமண அமைப்பு சார்ந்த அமைப்புகள்ல செலவு பண்றது இந்த நேரத்துல உங்களுக்கு விசேஷமான பலனை தரும், அதை பத்தி ஒரு குறை இல்லை. அதே மாதிரி ஆல்ரெடி திருமணமாகி வாழ்க்கையை இழந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் அதுக்கு காரணம் நீங்க தான். போய் திரும்ப நீங்க ஒரு சாரின்னு சொல்றதுனால உங்க லைஃப் சாட்டிஸ்ஃபைடாகும், திரும்ப பாதிப்பு இல்லாம வரும். அதுக்கான சூழ்நிலைகளும் அதிகமா இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும் எப்படி பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மூவ் பண்ணீங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்புமே இந்த நேரத்துல சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முறையில பாதிப்பு இல்லாம வரும். சரிங்களா?
தொழிலை பொறுத்தவரையும் ஏமாற்றம் இருக்கும். யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுங்கிற அமைப்புகள்லாம் இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே நல்ல முறையில வரும். ஒழிய பாதிப்புக்கு உண்டானது. உங்க நட்சத்திராதிபதி ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்காருங்கிறத மறந்துடக்கூடாது. சித்திரை நட்சத்திராதிபதி செவ்வாய் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்காரு. ஸோ தொழில் சார்ந்த அமைப்புகள்ல எதுவும் ஏமாற்றமோ இல்லை உதவி பண்றங்கிற பேர்ல உங்களுக்கு ஆபத்துகளையும் உருவாக்கிக்காதீங்க. சரிங்களா? அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு பிளஸ். ஆனால் தேவையில்லாம வாலண்டியரா போய் எல்லா பிரச்சனையிலையும் மாட்டுவீங்க. நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்னு போய் முன்னாடி போய் வந்து முந்திரி கொட்டம்பாங்கல்ல, இந்த முந்திரி கொட்டை தன்மை இந்த நேரத்துல உங்களுக்கு வரும். முன்னாடி போய் நிற்பீங்க, பழம் முளைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த கொட்டை வந்துடும். அந்த மாதிரி என்ன கண்டென்ட்னே தெரியாம நீங்க முன்னாடி போய் எல்லாத்துலயும் நுழைஞ்சு மாட்டிக்குவீங்க. அவசர புத்தி, வேற எதுவுமே இல்லை. உங்களோட அவசர புத்தி எல்லாத்துலயும் உங்களை மாட்ட வச்சுட்டு போயிடும். லாபகரமா இத்தனை காலம் ஓடுனுச்சு, நான் குறை சொல்லலை. ஆனா இந்த சூரியன் கேது இணைவு வந்து உங்களை லாபகரமா கொடுத்ததையே மாட்டிக்க வச்சிடும். இப்ப அரசாங்கத்துக்கு எதிராக தான் ஏதாவது ஒரு வேலையை பாக்குறீங்க, எல்லா அரசு அதிகாரிகளும் உங்களுக்கு சப்போர்ட்டா இத்தனை நாள் இருந்திருக்கலாம். ஆனா இப்ப இருக்க மாட்டாங்க. காரணம் என்ன? சூரியன் ராகு பார்வை பகையை உருவாக்கி பல பிரச்சனையை உண்டாக்கும். அதே மாதிரி ஒரு இந்த உணர்வு பூர்வமான விஷயத்தை தூண்டி விட்டு நம்ம சமூகம் நம்ம இது அப்படி இப்படின்னு பண்ற அமைப்புல வரும்போதுல உங்களை இந்த நேரம் ஆவேசப்பட வச்சு உங்களைத்தான் இந்த நேரத்துல பயன்படுத்திக்குவாங்க. ஸோ நீங்களும் சித்திரை நட்சத்திரக்காரர்களும் இந்த நேரத்துல ஒண்ணுதான் கிட்டத்தட்ட. கன்னிராசி சித்திரை நட்சத்திரக்காரர்களும் சுவாதி நட்சத்திரக்காரர்களும் துளாராசி சுவாதி நட்சத்திரக்காரர்களும் ஒண்ணு. உணர்வு பூர்வமா உங்களை தூண்டி விட்டு வேலை பார்ப்பாங்க. அப்படி இப்படி ஆச்சா வச்சா யாரோ ஒருத்தருக்காண்டி நீங்க ஓடி போய் ஏன் கஷ்டப்படுறீங்க? உங்க லைஃப்பை நீங்க பாருங்கிறது தான் சொல்றேன். அதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு இந்த நேரத்துல படிப்புல கொஞ்சம் மட்டுப்படும். கல்லூரி மாணவர்களுக்கு இந்த நேரத்துல படிப்பு கொஞ்சம் மட்டுப்படும். ஸோ படிப்புங்கிற விஷயத்துல ஒழுங்கான முறையில இருக்க டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புமே பாதிக்கும். வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல எல்லாமே ஏற்றத்தை தர மாதிரி உள்ள சூழ்நிலைகள்ல தான் இருக்கே ஒழிய எதுவும் பாதிக்கிறதுக்கு உண்டான வேலை இல்லை. என்ன கொஞ்சம் காரசாரமான விஷயங்கள்லாம் நீங்க பேசுற மாதிரி சூழ்நிலைக்கு வரும். அந்த காரசாரமான விஷயங்களை கொஞ்சம் நிதானிச்சு போறது நல்லது. தந்தைக்கு உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. தாயாரோட உடல்நிலை கவனமா பார்த்துக்கோங்க. திருமணம் சார்ந்த அமைப்பை பத்தி இப்போதைக்கு எதுவுமே பேச வேண்டாம். காரணம் என்ன, சூரியன் கேது உங்களுக்கு ஏற்கனவே வாழ்க்கையை இழந்தவர்களுக்கு இப்ப இரண்டாம் திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நடக்கும். அதுக்கு உண்டான ப்ராசஸ் ஏற்பாடு பண்ணீங்கன்னா நடக்குமே ஒழிய திருமணத்தை பத்தி உங்களுக்கு இந்த அளவுக்கு இந்த நேரத்துல பெரிய அளவுல பேசும் பொருட்டாக இல்லை. சரிங்களா? அடுத்தது விஷா நட்சத்திரக்காரர்கள். விஷா நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் மேல் அதிகாரிகளிடம் தந்தையிடம் தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணக்கூடாது. பண்ணீங்கன்னா தேவையில்லாத பாதிப்புகள் உண்டாகும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் காது இஎன்டின்னு சொல்லப்படுற காது மூக்கு தொண்டை சார்ந்த அமைப்புகளாலோ இல்லை ஹார்மோன் சம்பந்தப்பட்ட அந்த பீரியட் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளாலோ உங்களுக்கு இந்த நேரத்துல பாதிப்பு இருக்கும். ஸோ உங்களுக்கு உடல் நலத்தை ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இஎன்டி ப்ராப்ளம் ஒண்ணுதான். ஸோ இந்த பாதிப்புகள் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி யூரின் ட்ராக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் யூரின் ட்ராக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். கிட்னியில் ஸ்டோன் வருது, கிட்னி ஃபெயிலியர் ஆகுது, இதெல்லாம் இந்த நேரத்தில் தான் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டீங்க. தைராய்டு ப்ராப்ளம் வருது, இதெல்லாம் இந்த நேரத்தில் தான். ஸோ உடம்ப கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. காரணம் என்ன, ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் வருது, சூரியன் கேது இணையது வந்து உடல் நலத்தை சீர்குலைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி தந்தையின் உடல் நலத்தை ஒன்று உங்களுக்கு பாதிக்கும், இல்லாட்டி தந்தைக்கு பாதிக்கும். இந்த அனைத்துமே இப்போ நான் சொன்ன எல்லாமே தந்தைக்கு பாதிக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் இது. அதே மாதிரி வண்டி வாகனத்துல ஆடம்பரமாக இருக்கிறவங்க இந்த நேரத்துல அதற்கு செலவு வைக்கும், பெருஞ்செலவு வைக்கும், வண்டி வாகனம் பெருஞ்செலவு வைக்கும், வீடு பெருஞ்செலவு வைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். மற்றபடி கல்வி ரிலேட்டடாக பார்த்தோம்னா மாணவர்களுக்கும் சரி கல்லூரி மாணவர்களுக்கும் சரி படிப்புல பெரிய அளவுக்கு நாட்டம் இருக்காது. என்னத்தை படிச்சுக்கிட்டு நிறைய பேர் டிராப் அவுட் ஆகணும்னு நினைப்பீங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வேணாம். தொழில் சார்ந்த அமைப்புகளை பொறுத்தவரை எந்த பாதிப்பும் இல்லை, நல்லா இருக்கு. படிப்பு தான் பாதிக்கிறதே ஒழிய தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் பாதிப்பு இல்லை. தொழில் நல்ல முறையில உங்களுக்கு தூக்கி விட்டு நல்லா உங்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்ல, இவ்வளோ சம்பாதிக்கணும் அந்த மாதிரி உள்ள எக்ஸ்பெக்டேஷன்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு ஐடி ரிலேட்டடாக வேலை, அதாவது ஐடி ரிலேட்டடாக வேலைங்கிறதோட கம்ப்யூட்டர் இருக்கிற இடத்துல வேலை கிடைக்கும். அதே மாதிரி ஏசி இருக்கிற இடத்துல வேலை கிடைக்கும். ஏசி மெக்கானிக்காவோ இல்லை கம்ப்யூட்டர், அதாவது சொகுசு வாழ்க்கை, அது ஆடம்பர ரெஸ்டாரண்ட்ல வேலை கிடைக்கும். ஏசி ஏன்னா அங்கே இருக்கு. ஸோ ஏசி ரிலேட்டடாகவும் கம்ப்யூட்டர் ரிலேட்டடாகவும் போகிறவங்களுக்கு இந்த நேரத்தில் வேலை கிடைக்குங்கிறத சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறனால சொகுசு இருக்கிற இடத்துல வேலை கிடைக்கும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.